திருப்பூர் மாவட்டத்தில் நொய்யல் ஆறு மாசுபடுதல் என்ற பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வளர்ச்சி என்ற பெயரில், டாலர் என்ற பெயரில் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கும் ஜட்டி பனியன் தயாரிப்பதற்காகவே திருப்பூரில் ஓடிக்கொண்டிருந்த வரலாற்று சிறப்புமிக்க, பண்பாட்டு சிறப்புமிக்க, தொன்மை சிறப்புமிக்க கொடுமணல் நாகரிகம் என்ற உலக நாகரிக தொட்டிலில் பலாயிரம் ஆண்டுகள வரலாறு கொண்ட நாகரிகத்தின் அடிப்படையாக இருந்த நொய்யலாறு செத்துப்போன நதியாக மாறி போய்விட்டது. நொய்யலாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட ஒரத்துப்பாளையம் அணை உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்து இன்று வரை கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக ஒரு சொட்டு தண்ணி கூட தேக்கி வைக்க முடியாத அவல நிலையில் தான் இருக்குது. ஆனாலும் திருப்பூரில் ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் என்று அரசு சொல்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட காந்திராஜன் என்ற சாயப்பட்டறை உரிமையாளர் நாங்கள் அத்தனை பேரும் ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் தான் பயன்படுத்துகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். நாங்கள் ஒரே கேள்வி கேட்கிறோம், நீங்க ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் பயன்படுத்துறீங்க, ரைட்டு. ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் பயன்படுத்துறீங்கன்னா ஆற்றுல தண்ணி எப்படி போகணும்? முழுக்க முழுக்க எந்த விதமான டிடிஎஸ் இல்லாம தானே போகணும். எத்தனை வெள்ளம் வருது, எத்தனை சுத்திகரிப்பு நடக்குது. நொய்யலாத்துல வருஷம் நாலு தடவை அஞ்சு தடவை வெள்ளம் வருது. அப்ப அத்தனையும் அடிச்சுட்டு போய் சுத்தமான தண்ணி போகணும். ஆனா நொய்யலாத்துல ரெண்டாயிரம் டிடிஎஸ்ல இருந்து இருபதாயிரம் டிடிஎஸ் வரைக்கும் வருஷம் பூரா விஷ தண்ணி போயிட்டு இருக்குங்கிறத வரலாறு. அந்த வெள்ளம் வரும் பொழுது மட்டும் சில நாட்கள்ல அந்த உப்புத்தன்மையும் விஷத்தன்மையும் அதில் இருக்கக்கூடிய குளோரின் எல்லாம் குறையும். இதற்கு என்ன பதில் சொல்றீங்க? அப்போ இது எதுவும் ஒரத்துப்பாளையத்துக்கு தெம்பரத்தலையில வர்றதல்ல. ஒரத்துப்பாளையத்துக்கு வருவது முழுக்க திருப்பூர் தண்ணி தான். அப்போ இந்த திருப்பூர் தண்ணியை தினசரியும் டிடிஎஸ் அளவு வச்சு ஒரத்துப்பாளையம் அணையில பாக்குறாங்க. அதே போல இந்த தண்ணியை காவிரியாறு கலக்கின்ற இடத்தில், நொய்யலாறு காவிரியோடு கலக்கின்ற சேமங்கின்ற இடத்தில் எங்களுடைய காவிரியாறு பாதுகாப்பு இயக்கத்தோட தினசரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இதில் வரக்கூடிய இந்த பாதிப்புக்கு யார் காரணம்? நீங்க சொல்லுங்க. திருப்பூர்ல இருக்கிற சாயப்பட்ட முதலாளி கலக்கல, வேற எங்க சாயப்பட்டறை இருக்குது? வழியில ஊத்துக்குளியில் இருக்குதா? வழியில வந்து அணப்பாளத்தில் இருக்குதா? வழியில சர்க்கார் கத்தாங்கனியில் இருக்குதா? வழியில தம்பரெட்டி வாளத்தில் இருக்குதா? அந்த பக்கம் கொடுமணல் இருக்குதா? எங்க இருக்குது சாயப்பட்ட? எனவே இதற்கு நேர்மையாக பதில் சொல்லணும். ஜீரோ பர்சன்ட் நீங்க விடுறேன்னு சொல்றீங்க, அதிகாரி வந்து செக் பண்றப்ப இருக்குதுங்கிறீங்க. நொய்யலாத்துல தண்ணி எச்சு வர்றதுக்கு என்ன காரணம்? அப்போ கோயம்புத்தூர்ல இருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து வர்றேன்னு சொல்லலாம், திருப்பூர்ல இருந்து வர்ற தண்ணிக்கு யார் காரணம்? இதற்கு என்ன பதில் இருக்குது? இந்த பதில் கிடையாது. எனவே நீங்கள் சொல்வது அப்பட்டமான பொய். அதிகாரிகள் வந்து பார்க்கும்பொழுது நீங்க ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ். அதிகாரிகள் பா நாங்க சிப்காட்டுக்காரங்க, பெருந்துறை சிப்காட்டுக்காரர் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கரா முழுக்க விஷக்கழிவு ஆலைகளை மட்டுமே வைத்து இன்னைக்கு கண்காணிப்பு பண்ணி நூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு சிஇடிபி முதலமைச்சர் அறிவிக்க வேண்டிய நிலையில அறிவிக்காம பெருந்துறைக்கு வர முடியாத நிலைங்கிற நிலையை ஏற்படுத்தினீங்க. ரெண்டு வருஷமா நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அத்தனை தொழிற்சாலைகளுடைய கழிவுகளையும் ஆய்வு செய்து கையுங்களமா பிடிச்சு முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளை மூடி இன்னைக்கு பல ஆலைகளை முறைப்படுத்தி நடக்கிறதுக்கு எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் செலவு பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறவங்க. எனவே இது போன்ற பசப்பு வார்த்தைகளை, பொய்யான வார்த்தைகளை காந்திராஜன் போன்றவர்கள் சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, நாங்க ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். நீ கழிவு விடுறதில்லை, நீ கடந்த முப் நாற்பது வருஷமா தொண்ணூறுல இருந்து நீ வெளிநாட்டுக்கு டாலர் ஏற்றுமதி, அமெரிக்காக்காரன் செவ்வாயின்னு சொல்லி நாம தோசைன்னு சொல்ற இடத்துல ஆளன் சுட்டு செவ்வாய் கிரகத்துல மனிதன் வாழ முடியுமா அப்படின்ட்டு விவசாயம் பண்ண முடியுமான்னு செவ்வாய் கிரகத்திலையும் சந்திர மண்டலத்திலையும் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி இருக்க அமெரிக்காக்காரன் ஐரோப்பா நாட்டுக்காரன் எவனுமே பனியனை தயாரிக்கிறது இல்லை, ஜட்டியை தயாரிக்கிறது இல்லை. ஆனா எந்த இதுவுமே இல்லாம இங்க ஏன் கொடுக்கறான்? அவன் தண்ணி, அவன் காத்து, அவன் மண்ணு கிடக்கூடாது, அவனுடைய சுற்றுச்சூழல் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக கொடுக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்? இங்க ஏன் கொண்டு வர்றான், இங்க ஏன் அழிக்கிறான்னு பார்க்கணும். ரைட், ஏற்கனவே நொய்யல் செத்து போச்சு. இந்த நொய்யலாறு நீங்க ஏற்கனவே விட்ட கழிவெல்லாம் ஆற்றுல தானே இருக்குது. இதை அகற்றுவதற்கு ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா? நொய்யலாறு முழுக்க சீமக்கருவேல மரம் இருக்குது, இதை அகற்றுவதற்கு ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா? எதுவும் பண்ணல. எல்லாத்தை விட இப்போ ஒரு மிகப்பெரிய சதி நடந்துட்டு இருக்குது. என்ன சதின்னா, இவங்க இந்த சாயப்பட்டறை எல்லாம் வருமானமே இல்லாத ஆளுங்க இருக்கிறாங்களா, இவங்க சாயப்பட்டறையில சிஇடிபி அமைச்சதுக்காக, இடிபி அமைச்சதுக்காக இருநூறு கோடி ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் அரசாங்கம் மானியமா கொடுக்குதுன்னு சொல்றாங்க. இந்த இருநூறு கோடி ரூபாய்க்கு பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் கமிஷனா இன்னைக்கு செக்ரட்டரியேட்ல இருக்கிற அதிகாரிகளுக்கும் இந்த துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் கமிஷனை கொடுத்து இந்த இருநூறு கோடி ரூபாய் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்த பேரம் பேசிட்டு இருக்காங்க. இந்த இருநூறு கோடி பெறுவதற்கு ஒரு தகுதி இருக்குதா? நொய்யலாறு எப்ப சுத்தமா போகுதோ அப்பத்தான் இவர்கள் சரியாக செயல்பட்டார்கள் என்ற அர்த்தம். சட்டவிரோதமாக இங்க இருக்கிறதுனால இந்த இருநூறு கோடி ரூபாய் வாங்குவதற்கு உயர் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து பதினஞ்சு சதவிகிதம் கமிஷன் என்று பேசி லஞ்சத்தை கொடுப்பதற்கான வேலையை செஞ்சு இருநூறு கோடி ரூபாயை பெறுவதற்கான கோப்பு நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பூர் வரக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இந்த இருநூறு கோடி ரூபாய் கொடுக்கின்ற நிகழ்வை ரத்து செய்ய வேண்டும். நொய்யலாற்றில் எப்பொழுது முழுக்க முழுக்க சுழியம் தன்மை உள்ள நீர் செல்கிறதோ, எந்த உப்புத்தன்மையும் இல்லாமல் எந்த ரசாயன தன்மையும் இல்லாமல் நீர் செல்கிறதோ அப்ப வேணா அரசு அறிவித்த மானியத்தை கொடுங்க. இல்லை என்றால் அதிகாரிகளும் அமைச்சர்களும் சாயப்பட்டறை உரிமையாளர்களும் சேர்ந்து அன்கோ போட்டுக்கிட்டு கொள்ளையடிப்பதற்கு தான் இந்த இருநூறு கோடி ரூபாய் திட்டம் என்று நேரடியாக குற்றம் சாட்டுகிறோம். நீங்கள் இந்த மானியத்தை உங்களுடைய துறை சார்ந்த அதிகாரிகள், உங்களுக்கு கீழே உள்ள அமைச்சர்கள் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு கொடுத்தார்கள் என்றால் வருகின்ற தேர்தலில் தெருவுக்கு தெரு திமுக அதுக்கு பதில் சொல்லணும். ஏற்கனவே பாறைக்குழியில ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு அது கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் லஞ்சமா பெற்றுக்கொண்டு மாநகராட்சி மேயரும் இதை சார்ந்த அதிகாரிகளும் அமைச்சரும் சேர்ந்து மிகப்பெரிய நாசத்தை பண்ணி கொண்டு எந்த ஊருக்கும் மேயர் போக முடியறதில்லை. மேயரை பிடிச்சி நெருப்பெரிச்சல் உட்கார வச்சுட்டாங்க. இந்த மாதிரியான நிலை ஏற்கனவே இருக்குது. திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் கேன்சர் வந்தாச்சு. திருப்பூர்ல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மலட்டுத்தன்மை வந்தாச்சு. திருப்பூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட இன்னைக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு. எனவே திருப்பூருக்கு வரக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எக்காரணம் கொண்டும் சாயப்பட்டறைகளுக்கு நொய்யலாற்றில் ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் என்று சொல்லக்கூடிய ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் உள்ள கழிவு தண்ணீர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும் வரை எந்த விதமான நிதியையும் சாயப்பட்டறைகளுக்கு ஒதுக்கினால் அது அதிகாரிகள், அமைச்சர்கள், சாயப்பட்டறை உரிமையாளர்கள் என்ற முக்கூட்டு கொள்ளையடிப்பதற்கானது என்பதை நாங்கள் உறுதியோடு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற தேர்தலில் ஒவ்வொரு வாக்காளருக்கும் நீங்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டியது என்பதும் தெரிவித்துக் கொள்கிறோம். செத்து போன நொய்யலாற்றை மீட்டெடுக்க வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமை. அந்த அடிப்படையில் பணிகளை எடுக்க வேண்டும். நொய்யலாற்றில் இருக்கிற முதல் சீமக்கருவேல மரத்தை வெட்டி அகற்றுங்க. நொய்யலாற்றிலிருந்து குளத்துக்கு போகக்கூடிய முப்பத்தி ரெண்டு குளத்துக்கு போகக்கூடிய வழிகளை சுத்திகரிப்பு செய்யுங்க. அந்த குளத்தை மேம்பாடு பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.